அந்த திராவிட மாடல் புத்தி இருக்க, அதாவது கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு உலகமாக கோடீஸ்வரன் ஆனாலும் அந்த சில்லறை புத்தி போகவே மாட்டேங்குதே. பிளாக்கில் விற்கிறாங்க கருணாநிதி நாணயத்தை. கேவலமான கள்ள மார்க்கெட்டில் விற்கப்படும் கருணாநிதி நாணயம். த சினிமா டிக்கெட்டை தான் கள்ள மார்க்கெட்டில் விற்பான். யார் விற்பா? அந்த பாவம் தெருவில் தெரிகிறவன் அதை விற்றா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்குங்கிறதுக்காக கள்ள மார்க்கெட்டில் டிக்கெட்டை கொடுப்ப விற்பாங்க. அந்த மாதிரி அப்பாவோட நாணயத்தை ம பையனே கள்ள மார்க்கெட்டில் விற்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணுற அனௌன்ஸ் பண்ணுறீங்கன்னா அறிக்கை வெளியிட்டிருக்காரு stalin. என்னென்னா, எங்கள் தந்தையின் நூறுரூவாய் நாணயம் உங்களுக்கு வேண்டுமென்றால் பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்க. நூறுரூவா டிக்கெட்டை பத்தாயிரம் ரூபா விற்ற கதை. நூறுரூவா நாணயத்தை கட்சிக்காரனா பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. தி எம்எல்ஏ சீட்டு கேட்டவனுக்கு தான் அஞ்சு கோடி, எம்பி சீட்டு கேட்டவனுக்கு பத்து கோடி லஞ்சம் வாங்கினது. அதுக்கடுத்தது இதுக்கும் கவுன்சிலர் சீட்டு கேட்டவனுக்கு ஒரு கோடி. திமுக ஏதாச்சும் பதவி வேணும் அப்படின்னா அஞ்சு கோடி, அஞ்சு அஞ்சு லட்சம், பத்து லட்சம். ஆக வியாபாரமாகவே ஆக்கியிருந்தீங்க அரசியலை. நாணயத்தையும் வியாபாரமாக்கி விட்டீர்களா? மத்திய அரசாங்கத்துக்கு கேட்குறேன். நீங்கள் வெளியிட்ட நூறுரூவா நாணயத்தை ஒரு நாட்டின் முதலமைச்சர் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கோங்கன்னு ஒரு அறிக்கை வருறாரு. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா மத்திய அரசாங்கம்? நீங்கள் வெளியிடுற நூ நூறுரூவா நோட்டை, நீங்கள் வெளியிடுற ஐநூறுரூவா நோட்டை ஐயாயிரத்துக்கு நாங்கள் விற்றா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஒரு கரன்சியை விற்கலாமா? அதை நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பீங்களா மத்திய அரசாங்கம்? போட்ட நீங்கள் போட்ட நாணயத்தை ஓப்பனாக விற்கிறாரு கள்ள மார்க்கெட்டில். என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? நீங்கள் தான் அவங்க பின்னாடி போய் ஜாடை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. மற்றவங்க விற்றாங்கன்னா விடுவீங்களா? நாணயத்தை விற்பது வந்து குற்றம் இல்லையா? இப்போ அதிக விலைக்கு நாணயத்தை விற்பது குற்றம் இல்லையா? இதை மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா என்ற ஒரு கேள்வியையும் மத்திய அரசாங்கத்துக்கு கேட்க விரும்புகிறோம். இப்போ இது முடிஞ்சிருச்சு. அடுத்த பிளான் என்ன போட்டு வச்சுருக்காங்க ரெடியா? அடுத்த பிளான் சிறுபான்மையினருக்கு தான். அடுத்த பிளான் உங்களுக்கு தான் அடுத்த அடி. அதாவது பாஜகவில் வந்து ஆட்சியில் பேசுகிறத பற்றி, ஆட்சியில் சேர்வதை பற்றி பேசி கொண்டிருக்காங்க. எப்படின்னா, உதயநிதியை துணை முதல்வராக்கணும். இது வந்து கனிமொழிக்கு பிடிக்கலை. நான் கட்சி யார் கட்சி? எங்கள் அப்பா கட்சி. எங்கள் அப்பா கட்சி வச்சுட்டு நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. எங்கள் அப்பாவுக்கு விழுந்த ஓட்டை வச்சு ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் ஆம்பளை பையன், நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டீங்க. அடுத்த பதவினா லீகலர் நான் தானே, அரசியல் வாரிசு. எனக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காம நீங்கள் எப்படி அங்கே கொடுப்பீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. இது பெரிய தலைவலி ஆகிப்போச்சு. டிஆர் பாலு இன்னொரு பக்கம், அவர் இன்னும் எண்பது வயசை தாண்டிடுச்சு, இனி நான் மந்திரி ஆகலைன்னா எனக்கு என்ன இது இருக்குது, மத்தியில் மந்திரி ஆகணும் அப்படின்னு உங்களுடைய தொந்தரவு தாங்காமல் இப்போ துணை முதல்வர் அவர் ஆக்குறதுக்காக உதயநிதியை ஒரு வழி பண்ணி இவங்க கூட கொஞ்ச நாளைக்கு கூட்டணி சேர்ந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் அமைச்சர்கள் ஆக்கிட்டோம்னா உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குறது நமக்கு மிகவும் எளிது அப்படிங்கிறதுக்காக அங்கே கூட்டணி மந்திரி சபையில் சேர்வதை பற்றி stalin பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வந்துருச்சு. அடுத்த இலக்கு அவருக்கு வந்து பாரத ரத்னா, கருணாநிதிக்கு ஒரு பாரத ரத்னாவும் வாங்கிடணும். இவ்வளவையும் bjp செய்து விட்டால் நாங்கள் வந்து இந்த இருபத்தி மூணுலேயே இருபத்தி நாலுலேயே உங்கள் கூட கூட்டணி சேர்ந்துடுவோம், இருபத்தாறு வரை இருப்போம். எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் பாஜக ஒரு மதவாத கட்சி, அதுலேருந்து விலகுகிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தேர்தலில் பாஜகவை எதிர்த்து நின்று இந்த சிறுபான்மையினர் இவங்க அவங்க தான் இழிச்சவாயர்கள் இருக்காங்களேப்பா, நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யாருன்னு தெரிய வேணாமா? பாஜக பாஜகன்னு எதிர்த்தீங்களே, இன்றைக்கி பாஜகவோட தோள் மேலே தோள் கை போட்டு எல்லாம் பண்ணுறாங்களே, இப்போ திமுகவை எதிர்க்க வேணாமா? நீங்கள் நீங்கள் எதிர்க்க வேணாமா? இப்படியா இருப்பீங்க? நல்லவர் யார் கெட்டவர் யாருன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அதனால் அவங்களுக்கு இது பண்ணிவிட்டு இருபத்தாறில் வந்து திருப்பி உங்கள்கிட்டயே வந்து ஓட்டு கேட்டு உங்கள்கிட்டயே வாங்குவார். இப்போ இதுக்கெல்லாம் திருமாவளவன் ரொம்ப தகராறு பண்ணுவார், இது என்னடா bjp இப்படி ஒட்டுறாருன்னு நினைப்பாருன்னு சொல்லி திருமாவளவனை அவன் பையன் ஒரு பையன் அனுப்பி உதயநிதி அனுப்பி வீட்டுக்கு அனுப்பி பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறார். எதுக்கு? திருமாவளவனை கையில் போட்டுக்கணும், இல்லைன்னா அவரை கத்துவார். திருமாவளவனுக்கு ஓட்டெல்லாம் கிடையாது, அவருக்கு அந்த நாலு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட்டு தான் இருந்தாலும் அவர் அறிக்கை விடுவார், கத்துவார். அது இல்லாமல் பண்ணுறதுக்கு அங்கேயும் சரி பண்ணுவதாக இந்த மாதிரி அரசியல் சதுரங்கத்தில் அரசியல் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார் stalin. கூடிய விரைவில் என்னடா இவ்வளவு இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, தக தகுதி இல்லாதவங்களுக்கெல்லாம் இவ்வளவு இது கிடைக்குதே அப்படின்னு எல்லாரும் மனசில் நினைக்கலாம். இறைவனின் சதுரங்கத்தில் இறைவனின் ஆடுகளத்தில் இவர்களெல்லாம் மிக விரைவில் கா காணாமல் போய்விடுவார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எல்லோரும் காத்திருங்கள். இறைவனுடைய விளையாட்டு ஆரம்பிக்கும் போது இவர்களெல்லாம் ஈசல் இது மாதிரி காணாமல் போய்விடுவார்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.